Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுலையுமே ஃபாலோ பண்ணலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. யூஸ்வலாக வந்து நான் மார்னிங் டு நைட் vlog இல்லை மார்னிங் டு ஆஃப்டர்நூன் vlog தான் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஈவினிங் டு நைட் ரொட்டீன் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆஃப்டர்நூன்லேருந்து தான் வந்து vlog வந்து ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா morning breakfast and lunch work முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் தான் வந்து ஹவுஸ் ஹெல்ப் வருவாங்க. வந்து பாத்திரம்லாம் கழுவி கொடுத்து வீடு கூட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ எப் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒரு ஒன் ஓ கிளாக் போல் தான் வந்து பாத்திரம் எடுக்கிற வேலை அதெல்லாமே இருக்கும். ஸோ ஆஃப்டர்நூன் வந்து லஞ்ச்லேருந்தே வந்து நான் vlog shoot பண்ண ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. வரும்போதே கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. சரி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். கோம்பு ஒன்று வாங்கியிருந்தாரு. ஸோ பழைய கோம்பு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிரிஸ்டில்ஸ்லாம் போயிருந்துச்சுன்னு சொல்லி புது கோம்பு. அப்புறம் ஆதவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸு சாக்லேட்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் கீழே இருக்கக்கூடிய செல்லர்ஸ்னு ஒரு ஷாப் இருக்குது, டியூட்டி ஃப்ரீ ஷாப் மாதிரி. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். அந்த ஷாப்லேருந்து தான் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஹெர்ஷீஸ் ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாக்லேட் வந்து எங்களோட ஆல் டைம் ஃபேவரேட்டு. உள்ளே ஒரே ஒரு பாதாம் இருக்கும், வெளியே லைட்டாக சாக்லேட் கோட்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரோட்டீன் பாரும் ஹெர்ஷீஸ் ஒன்றும் ஆதோக்கு வாங்கிட்டு வந்திருந்தாரு. இந்த பீனட் சாண்ட்விச் பிஸ்கட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப செலக்டிவாக பிடிச்ச ஐட்டம்ஸ் மட்டும் பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஷூட் பண்ணியிருந்தேன். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இன்றைக்கி லஞ்சுக்கே வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து வியானாக்கு வந்து லஞ்ச் ஊட்டி விட்டுட்டு அத்தைகிட்ட கொடுத்துட்டேன். சரி நாங்களும் லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து சர்வ் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இலக்காளான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், டீட்டெயில்டாக வந்து இன்னொரு vlogல ஷேர் பண்ணுறேன். ரசம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒயிட் ரைஸு, தயிர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், புதினா சாரி கொத்தமல்லி துவையல் மாதிரி வந்து அத்தை அரைச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பண்ணியிருந்தோம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் வந்து அவ்வளோ செய்ய மாட்டோம். ஏன்னா மாமாவுக்கு வந்து தனியாக வந்து ஒயிட் ரைஸு, ரசம், குழம்பு அந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு. ஸோ என்னைக்காவது செய்யும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு ரசமும் வந்து வச்சுருவோம் தனியாக. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் மோஸ்ட்லி செய்ய மாட்டோம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இதான் வந்து பண்ணியிருந்தோம். வெரைட்டி ரைஸ்லேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரைஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா புளி சாதம் தான். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காம்பினேஷன். இந்த மஷ்ரூம் தொக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் எடுத்து அதில் பண்ணுறது. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட வந்து பிளேட்டு, பவுலு இது எல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு two o'clock lunch time அப்படின்னா டூ டு ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் கொஞ்சம் பெரிய வேலை எதுவும் இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாவாட்டுறதுக்காக இட்லி மாவு வந்து அத்தை ஊற வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்து ஒரு பார்சல் வந்துச்சு. பழனியிலேருந்து ட்ரியோஸ் பொட்டிக்லேருந்து வியானாக்கு வந்து ஒரு ட்ரெஸ் கஸ்டமைஸ் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க சொல்லவே இல்லை ஸ்டிச் பண்ணுறதே, சர்ப்ரைஸாக இருந்தது. ஸோ அட்ரஸ் கேட்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது.
அவங்க வந்து எல்லா அக்கேஷன்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் விசிட்டிங் கார்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன் வீடியோவில், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மெயினாக வந்து மாம் டாட்டர் காம்போ, இல்லை வந்து நமக்கு வந்து ஒரு full frock type, full dress, gown இந்த மாதிரி எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ், கான்டாக்ட் நம்பர்லாம் இந்த கார்டில் இருக்குது, வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஈரோடில் வந்து பார்த்திங்கன்னா சீமாட்டி டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அவங்கள்ட்ட வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து டவல்ஸ் எல்லாம் வந்து செல் பண்ணுறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் டவல்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி டவல்ஸு, பெட் ஸ்ப்ரெட்ஸ், பெட்ஷீட்ஸ்லாம் நம்ம வாங்கும்போது அதை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வந்து ஷார்ட்ஸாகவே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த பேஜ் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான பாத் டவல்ஸு குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும். சைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு. ரேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் இருந்துச்சு எல்லா டவலோட ரேட்டுமே. ஸோ ப்ரைஸும் ரீசனபிளாக இருந்துச்சு, கிளாத்தோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அதை வந்து டெலிகேட் மோடில் போட்டு வாஷ் பண்ணேன். தேர்ட்டி எயிட் மினிட்ஸ் போட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிடுச்சு. நல்லா துவைச்சிட்டு யூஸ் பண்ணும்போது தான் அதில் இருக்க டஸ்ட்டு அதெல்லாம் போயிடும். மேலே ஏதாவது வந்து அவங்க ஸ்டிஃப்னஸ்க்காக கஞ்சி அந்த மாதிரி ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா அதுவும் வந்து போயிடும் அப்படின்ட்டு வாஷ் பண்ணி காய வச்சாச்சு. ஸோ துணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து காய போட்டிருந்தேன். அதையும் வந்து கையோட மடித்து அடுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா வந்து விளாண்டுட்டு தான் இருந்தாங்க. சில நேரம் வந்து அப்புறம் தூங்குவாங்க, அப்போ தூங்க வச்சுட்ருப்பேன். ஸோ இன்றைக்கி அவங்களையும் அப்படியே விளையாட வச்சுட்டு நானும் வந்து அப்படியே துணி வந்து மடிச்சிட்டு இருந்தேன். மடித்த கையோடு கொண்டு போய் அடுக்கிட்டோம்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும். இல்லாட்டி நம்ம வந்து அப்புறம் அடுக்கிக்கலாம் அப்படின்ட்டு அதை அப்படியே விட்டுருவோம். அது இப்போ தான் வந்து ஸ்கூல் விட்டு வந்தாங்க. ஒரு த்ரீ தேர்ட்டி போல் டெய்லியும் வந்துடுவாங்க. ஸோ கையில் வந்து ஸ்டார் போட்டிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ தினமுமே வந்து ஏதாவது ஆக்டிவிட்டீஸு ஏதாவது வந்து நல்லா பண்ணாங்க அப்படின்னா அந்த மாதிரி அவங்க ஸ்கூலில் வந்து ஸ்டார் போட்டு விடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நிறையா ஸ்டார் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. அதை வந்து ஃபுட்பால் கிளாஸ்க்கு வந்து ரெடி பண்ணி விட்டாச்சு. இந்த யாக்குட் ப்ரோபயோட்டிக் ட்ரிங்க் வந்து அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்பயாவது வந்து அந்த ஷாப்புக்கு போகும்போது வாங்கிட்டு வருவோம். இந்த ட்ரிங்க் வந்து ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து க்ளீன் அண்ட் ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இம்யூன் சிஸ்டத்துக்கும் நல்லது அப்படிம்பாங்க. ஸோ எப்பயாவது கேட்டாங்க அப்படின்னா வாங்கி கொடுப்பேன். ஃபுட்பால் கிளாஸ் வந்து டூ ஹவர்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்நாக்ஸ் கொடுத்து விடணும். வீட்டில் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து நம்ம சுண்டல் என்ன வேக வைக்கிறோமோ அதை வந்து கொடுத்து விடுவேன். த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து வீட்டில் சுண்டல் வேக வச்சுருவோம். மற்ற நாள் வந்து ஃப்ரூட்ஸ் கொடுத்து விடுவேன். ஸோ ஃபுட்பால் கிளாஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸும் பேக் பண்ணி வச்சுட்டு ஆதவுக்கு வந்து பால் தான் ஆற்றி கொடுத்துட்ருக்கேன். பனங்கற்கண்டு பால் கொடுப்பேன். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக கோகோ பவுடர் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா சாக்லேட் மில்க் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சுப்பாங்க. ஸோ அதான் வந்து ஆதவுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். யூகேஜி அப்படிங்கிறதுனால பெருசாக வந்து ஹோம்ஒர்க்ஸ் வந்து நிறைய கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ரீடிங் ஹோம்ஒர்க் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லை வீக்லி ஒன்ஸ் ஷோ அண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து மார்னிங் டைமில் வந்து ஹோம்ஒர்க் வந்து செய்ய சொல்லிவிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுவேன். ஏன்னா கொஞ்சம் என்கேஜாக இருப்பாங்க. வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அதிகமாக வந்து டிவி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நானும் காஃபி போட்டு குடிச்சாச்சு. ஷூஸ் எல்லாம் போட்டு அதுவும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க.
இன்டோர் ஆக்டிவிட்டீஸை விட அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் வந்து கிட்ஸுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதே இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அதுக்கெலாம் போகும்போது நிறையா அவங்களுக்கு வந்து ஃபோக்கஸ்ஸு, நாலேஜ், அதுக்கப்புறம் வந்து டீமோடு சேர்ந்து எப்படி விளையாடுறது, ஃப்ரெண்ட்ஸு, அந்த மாதிரி எல்லாமே வந்து கிடைப்பாங்க. ஸோ அதனால் வந்து மெயினாக வந்து ஸ்போர்ட்ஸில் விட்டாச்சு. மாவு வந்து ஆட்ட ஆரம்பித்தாச்சு. வியானாக்கு வந்து கொஞ்சம் சாத்துக்குடி ஜூஸ் போட்டு குடிக்க வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாத்துக்குடி ஜூஸ் வந்து போட்டுட்ருந்தேன். வின்டரில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற மூடே வராது. ஃப்ரூட்ஸும் சாப்பிடவே முடியாது. கிளைமேட் அந்த மாதிரி இருக்கும். ஏதாவது சூடாக குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ கரெக்டாக சம்மரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுவும் ஈரோட்லலாம் சொல்லவே வேணாம். இப்போயே வந்து வெயில் வந்து நூறு டிகிரிக்கு மேலே போயிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரூட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட் ஜூஸு இல்லை வந்து ஏதாவது வியானா வந்து டோட்டலாக வந்து ஃப்ரூட்ஸே வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது இந்த மாதிரி ஃபார்மில் கொடுத்தா தான் உண்டு. ஆதவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து விடுவேன் ஃப்ரூட்ஸு. இந்த ஃபுட் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதே வந்து கண்டுபிடிக்க முடியாது. டெய்லியுமே வந்து ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தான் போயிட்டுருக்கும். திடீர்னு நல்லா பிடிச்சிட்டு இருந்த ஃபுட்டு வந்து பிடிக்காம போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். சரி தினமும் ஒன்று ஒன்று கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். மாவாட்டுறோம் இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கிச்சனில் தான் இருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன க்ளீனிங் ஒர்க்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்து அதையும் கையோட முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ ஆயில் கேன்லாம் வந்து ரீஃபில் பண்ணி அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். வெளியே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சோப் போட்டு வாஷ் பண்ணியாச்சு. அதை வந்து நல்லா வைப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எப்பவுமே வந்து ஆயில் ட்ரே வந்து எப்பப்பெல்லாம் டர்ட் ஆகுதோ அப்பப்போ நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கிச்சன்லேயே இருந்து குக் பண்ணுறோம், இருந்து ஏதாவது வேலை பார்க்குறோம் அப்படிங்கும்போது கவுண்டர் டாப்பில் இருக்கிறத க்ளீன் பண்ணுறது, அப்ளைன்ஸ் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க் வந்து சைடில் வந்து பண்ணிடுவேன். ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கிச்சன் வந்து நீட்டாக மெயின்டைன் ஆகிட்ருக்கும். வியானா வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க அவங்க தாத்தா கூட. அத்தை வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு ஆட்டிட்டாங்க. ஸோ அதெல்லாமே வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். டப்பர்வேர் கண்டெய்னர் தான் ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து மாவு வந்து நல்லா புளிக்காமல் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடை தோசைக்கு வந்து ஆட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி பருப்பும் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே போட்டு ஆட்ட வேண்டியதான். இது கூடவே வந்து காரத்துக்கு வந்து ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்தாச்சு. நல்லா கொஞ்சம் நேரம் ஆட்டினதுக்கப்புறம் இதுலேயே வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பூண்டு வந்து ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு வந்து இதிலே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி காட்டி அதை வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெங்காயம்லாம் போட்டு வதக்கி சுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்டின உடனே வந்து நம்ம தோசை சுட்டுக்கலாம். நாளைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அடை தோசை தான், அது ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து ஒரு ஃபேவரேட்டான ஒரு குருமா தான் வைக்கலாம்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்கு வந்து ப்ரொக்கோலி வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. ப்ரொக்கோலி வந்து குக் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான மெத்தட் வந்து ஸ்டீமிங் தான். ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சாஃப்டாக குக் ஆயிரும். ஸ்டீம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுட்டு எதில் வந்து ஆட் பண்ணுறீங்களோ அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து அந்த பேன்லேயே வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து கறி லீவ்ஸும் ஆனியன்ஸும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரியான ப்ரொக்கோலி ரெசிபி ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்டைலில் நீங்கள் கிட்ஸுக்கு வந்து குருமா வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. வியானா அதை ஒரு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இந்த குருமா வந்து பிடிக்கும். ஸோ ஆனியன்ஸ் வந்து நல்லா சாப் பண்ணி போட்டு அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆனியன் வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அரைக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு பிளெண்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை, அதாவது ஒரு கையளவு கொத்தமல்லி இலை, ரெண்டு பீஸ் பட்டை, நாலு கிராம்பு, கொஞ்சமாக தேங்காய். கிட்ஸுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறனால ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சே சேர்த்தியே நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கசகசா. காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா சேர்க்காம மிளகு சேர்க்குறோம். ஸோ பச்சை மிளகா வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அப்படிங்கிறதுனால. ஸோ அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால கலர் வந்து உங்களுக்கு இந்த கலரில் இருக்கும். கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அது நம்ம குக்காய் வரும்போது கொஞ்சம் திக்காயிரும். நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரொக்கோலி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நமக்கு ஸ்டீம் பண்ணி தான் வச்சுருக்கோம். இதோடு சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா போதும். ப்ரொக்கோலிலாம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அதை வந்து வச்சு கொஞ்சம் ட்ரை ஆகி காயிற அளவுக்கு விடாதீங்க. வாங்கிட்டு வந்த உடனே வந்து குக் பண்ணிவிடுங்க. இந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி குக் ஆகி வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட ப்ரொக்கோலி குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைல்டாக ஒரு க்ரீமியாக சூப்பராக இருக்கும். ஸோ நைட் டின்னருக்கு வந்து இதுதான் இட்லியோட வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இதான் பண்ணி வச்சுருந்தேன். பச்சை பட்டாணி வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க எங்கள் அத்தை. ஸோ அது எல்லாமே வந்து உரிச்சு கொடுத்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிளான்ச் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒன் இயர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிளான்ச் பண்ணுறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடணும். ஸோ ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உரிச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணியை அதில் போட்டுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் நீங்கள் வந்து அதை எடுத்துடணும். க்ரீன் பீஸை ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும். அதுலேயே வந்து உங்களுக்கு பிளான்ச் ஆயிரும். நம்ம ரொம்ப நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து குக் ஆகிடும். ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உடனே வந்து அதை ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் இயர் கூட அப்படியே வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். ஸோ இதை உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி ஒரு கிளாத் போட்டுட்டு நல்லா ஒரே லேயராக இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஈவனாக வந்து ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். சுத்தமாக தண்ணி இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு ஒரு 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 மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டப்பர்வேர் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் வந்து நம்ம என்னென்ன ரெசிபி செய்கிறோமோ இது வந்து போட்டு கொடுக்கலாம். கேரட்டு இந்த மாதிரி மற்ற வெஜிடபிள்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ அதை விட இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நல்லா சீசன் டைமில் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு டைமும் நம்ம வெஜிடபிள்ஸ் குக் பண்ணும்போது கிரேவி குருமாலாம் வைக்கும்போது நம்ம ஒரு கை போட்டுக்கலாம். ஈவன் வெரைட்டி ரைஸ்லாம் வந்து போட்டு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் வந்து கட்லெட்டு அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாகவே வந்து ப்ரௌனி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே வந்து ப்ரௌனியும் கேட்டுட்டாங்க. செஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. சரி இன்றைக்கி நம்ம வந்து ப்ரௌனி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ப்ரௌனியோட டீட்டெயில்டு ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீட் ப்ரௌனி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இதே வந்து பார்த்திங்கன்னா மல்டிகிரெயின் ஆட்டா மாவில் வந்து நான் பண்ணியிருந்தேன். வீட் ப்ரௌனி, அதுக்கப்புறம் வந்து ப்ரௌன் சுகர், அப்புறம் வந்து சாக்லேட்டு, பட்டர், இது வச்சு நம்ம ஹோம்லேயே வந்து கொஞ்சம் ஹெல்த்தியர் ஆப்ஷனாக வந்து பண்ணக்கூடிய ப்ரௌனி தான் இது. டீட்டெயில் ரெசிபியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கிட்ஸுக்கெலாம் வந்து நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதோட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து வேணுங்கிறப்ப அப்பப்போ செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போது என்றைக்கு வந்து செய்யணும்னு தோணுதோ அப்போ வந்து செஞ்சு வச்சுப்போம். ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் வந்து நீங்கள் வெளியே வச்சே வந்து சாப்பிட்லாம். ஸோ நல்லா ஒரு சூப்பரான ஒரு டெசர்ட்டு. ஸோ இதை வந்து சின்ன சின்ன பைட்ஸ் மாதிரி போட்டு ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். ஸோ ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம வேணுங்கிறப்ப சாப்பிட்டுக்கலாம். ஆதவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கேக் வந்து மோஸ்ட்லி யாரும் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டோம். பட் ப்ரௌனி தான் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் மற்ற கேக்கு மோஸ்ட்லி செய்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு கேக் அப்படின்னு பார்த்திங்கன்னா ப்ரௌனி தான் வந்து செய்வேன். நல்லா ஃபஜ்ஜியாக சாக்லேட்டியாக சூப்பராக இருந்துச்சு. ஸ்வீட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே செய்கிறதுனால ரொம்ப மைல்டாக வந்து லைட் ப்ரௌன் சுகர் போட்டு தான் வந்து பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு டைம் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கிட்ஸும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரொடக்டிவாக இருந்துச்சு. நிறையா ஒர்க் வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. வியானாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவேன். இட்லியும் ப்ரொக்கோலி குருமா தான் எடுத்தேன். ஸோ வியானாக்கு ஊட்டி முடிச்சோன்னே ஆதவும் கிளாஸ் விட்டு வந்துட்டாங்க. ஆதவுக்கு வந்து இட்லி ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டாச்சு. ஆல்மோஸ்ட் எயிட் எயிட் டென்னுங்கும் போது பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிடும். யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட் எயிட் தேர்ட்டிக்கு மேலே வந்து மோஸ்ட்லி வந்து சாப்பிட மாட்டோம். என்னைக்காவது வெளியே போகிற நாள் வேணால் லேட் ஆகும். வீட்டில் சாப்பிட்ற அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டிக்குள்ளே டின்னர் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். கிட்ஸுக்கு ஊட்டி முடித்தோடனே வந்து நானும் சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் வந்து அவங்கள தூங்க வைக்க ஆரம்பித்தாதான் தூங்குறதுக்கு நைன் தேர்ட்டி ஆயிரும். எல்லாருமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. குருமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டின்னர் ஒர்க் முடிஞ்ச கையோட வந்து பிளேட்ஸு, கப்பு எல்லாமே வந்து சிங்கில் போடாமல் அப்படியே கையோட வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ நைட் டைமில் வந்து நம்ம போகும்போது கிச்சன் எப்போவுமே வந்து ஃபுல்லாக க்ளீனாக இருக்க மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் டெய்லியுமே வந்து நைட் கிச்சன் படுக்கும்போது வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விட்டுட்டு போய் தான் வந்து படுப்போம். ஸோ எல்லா நாளுமே வந்து இந்த ரொட்டீன் வந்து கம்பல்சரியாக வந்து ஃபாலோ பண்ணுற விஷயம். ஏன்னா காலையில் வந்து நம்ம ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு வருவோம். வந்தோடனே வந்து அப்போ உட்காந்து நம்ம எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நீட் பண்ணி செட் பண்ணிட்டு படுத்துட்டோம் அப்படின்னா காலைல வந்து அதுக்கு வந்து ஏர்லியராகவே வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணணும். அப்போ பண்ணுறதுக்கும் வந்து நமக்கும் வந்து ஹாப்பியாக வந்து கிச்சனுக்குள்ளே வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ப்ராக்டிஸ் தான். தொடர்ந்து நம்ம பண்ணும்போது நம்மளோட ரொட்டீன் ஆகிடும். ஸோ எல்லாத்தையும் சாப்பிட வச்சு மேலே ஒரு எயிட் தேர்ட்டி போல் கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படின்னா நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்து ரெண்டு பேரும் தூங்கிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நம்மளும் வந்து ஃப்ரீயாக இருந்துட்டு மொபைல்லாம் பார்த்துட்டு நானும் ஒரு டென் டென் தேர்ட்டிக்குள்ளே நானும் வந்து தூங்கிடுவேன். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டு நைட் ரொட்டீன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப நாளாகவே வந்து நைட் ரொட்டீன் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனாலே வந்து இன்றைக்கி இந்த vlog வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.